Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது வந்து இப்போ வந்து நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, எப்படி வந்து டைம் வந்து பிரித்து படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் வந்து பார்க்க போகிறேன். இதில் வந்து ஒன் டேயில் வந்து நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து 4 in 1 method தான். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து 4 விதமான சப்ஜெக்டை வந்து படிக்கணும். அது என்னென்ன சப்ஜெக்ட் அப்படிங்கிறத வீடியோ எண்டில் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த 8 ஹவர்ஸ் ஸ்டடி பிளானை வந்து பார்த்துடலாம். இது நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கோம், பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழுக்கு 3 ஹவர்ஸ் நீங்கள் ஒதுக்கலாம், மேக்ஸ்க்கு வந்து 2 ஹவர்ஸ் கிடைக்கும், ஜிஎஸ்க்கு வந்து 3 ஹவர்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு நாளைக்கு. ஆனால் நீங்கள் இதுக்கு காலையில் வந்து வாக்கப்னு பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு எந்திரிக்கணும். நைட்டோட தூங்க போகிறது வந்து 11:30 வரைக்கும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு 8 ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் ஃபேமிலி ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த 8 ஹவர்ஸ் வந்து நீங்கள் வந்து நான் கொடுக்குற இந்த பிளான் வந்து தான் படி தான் நீங்கள் ஒதுக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. எப்படியோ வந்து நீங்கள் ஒரு 8 ஹவர்ஸ் வந்து ஒதுக்குங்க. ஏன்னா நமக்கு வந்து 100 டேஸ் தான் வந்து டைம் இருக்குது. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 5 to 7 2 hours நான் படிக்கிற மாதிரி கொடுத்துருப்பேன். அதே மாதிரி 10 to 11 வந்து 1 ஹவர். ஓகேங்களா? அந்த 1 ஹவர் ஹாஃப் அன் ஹவர்லாம் கொடுத்துருக்கேன் பாருங்களேன். அப்போல்லாம் அங்கெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஹெட்டிங் மட்டும் எடுத்து படிங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 to 7 2 to 5 ஒரு 3 ஹவர்ஸ் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 to 7:30 ஒரு ஹாஃப் அன் ஹவர். கடைசியாக நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து 11:30. ஓகேங்களா? இதான் வந்து நான் 8 ஹவர்ஸில் கொடுத்துருக்குது. இதில் என்னென்ன சப்ஜெக்ட் படிக்கணுங்கிற மாதிரி நான் நோட் பண்ணியிருக்கேன். ஆனால் உங்களுக்கு எப்படி வசதியோ, எந்த சப்ஜெக்ட் பிடிக்குமோ, எந்த டைமில் எது படித்தா உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் வந்து படிச்சுக்கோங்க. நம்ம அடுத்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இதில் வந்து நான் வந்து 4 in 1 method அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஒரு நாளைக்கு வந்து நம்ம 4 விதமான விஷயங்களை வந்து பண்ணணும். வாங்க என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களுடைய 8 ஹவர்ஸ் இருக்குது பாருங்கள். 8 ஹவர்ஸு ஃபர்ஸ்ட்டு ஒரு 2 ஹவர்ஸ், செகண்ட் ஒரு 2 ஹவர்ஸ், செகண்ட் ஒரு 2 ஹவர்ஸ், செகண்ட் ஒரு 2 ஹவர்ஸ், 8 ஹவர்ஸாக பிரிச்சுக்கோங்க. இல்லை இது வந்து 8 ஹவர்ஸ்க்கு வந்து கன்வீனியண்ட்டாக டைம் கிடைக்கும் எனக்கு அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த டைம் வந்து நான் கொடுத்துருக்கேன். இல்லை உங்களுக்கு வந்து 6 ஹவர்ஸ் தான் டைம் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து first 2 hours, second 2 hours, 1 hour 1 hour படிச்சுக்கோங்க. இதுதான் வந்து 4 in 1 method. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு 2 ஹவர்ஸில் வந்து தமிழுக்கு வந்து கம்பல்சரியாக ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஒதுக்கிக்கோங்க. செகண்ட் 2 ஹவர்ஸ் வந்து ஜிஎஸ், தேர்ட் 2 ஹவர்ஸ் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேக்ஸ்க்கு வந்து 2 ஹவர்ஸ் வந்து வேணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து மேக்ஸ்க்கு வந்து 2 ஹவர்ஸ் கண்டிப்பாக வேணுங்க. இந்த 2 ஹவர்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின். என்னங்க ப்ரீவியஸ் இயர் கொஷின் போய் 2 ஹவர்ஸ் ஒதுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து 3 விதமான சப்ஜெக்ட் படிக்கிறோம். தமிழில் நீங்கள் ஒரு டாபிக் எடுத்து முடிப்பீங்க, ஜிஎஸ்சில் ஒரு லெசன் முடிப்பீங்க, மேக்ஸில் ஒரு டாபிக் முடிப்பீங்க. இந்த மூணுடைய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்து பார்க்க உங்களுக்கு 2 ஹவர்ஸ் போதுமான்னு கேட்டிங்கன்னா அதுவே உங்களுக்கு பத்தாதுங்க. ஏன்னா வந்து மேக்ஸில் வந்து ஒரு கொஷின் வந்து நான் பார்த்தா முடியாதுங்க. ஒரு கொஷின் பண்ணி பார்த்தீங்கன்னா 25 கொஷின் இருக்கும். அப்போ 2 ஹவர்ஸில் அந்த 25 கொஷினே உங்களுக்கு பத்தாது. அப்போ இதையே நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த 2 ஹவர்ஸில் மேக்ஸ்க்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு 1 ஹவர் ஒதுக்குனீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் 6 or 7 question தான் நம்மளால் போட்டு பார்க்க முடியும். ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்ச கொஷினாக இருந்தால் உடனே வந்து சார்ட் அவுட் பண்ணிடலாம். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து உங்களுக்கு இதுக்கே வந்து டைம் எடுக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கு 2 ஹவர்ஸ் வந்து கம்பல்சரி ஒதுக்கிக்கோங்க. இந்த எல்லாமே 6 டேஸ் பிளான் தான், 6 டேஸ் பிளான் தாங்க. சண்டே அப்படிங்கிற ஒரு நாள் வந்து நமக்கு வந்து ரிவிஷன் ப்ளஸ்ஸு டெஸ்ட்டுங்க. இந்த 2 ஹவர்ஸ் சொல்லுவாங்க, 6 ஹவர்ஸ் தான் இருக்குது அப்படிங்கிறவங்க இங்கே தமிழ் கொடுங்க, இங்கே ஜிஎஸ் கொடுங்க. தமிழோட டைமும் ஜிஎஸோட டைமும் குறையவே கூடாதுங்க. இங்கே மேக்ஸ் கொடுங்க. ஏன்னா அங்கே மேக்ஸ் வந்து 2 ஹவர்ஸ் கொடுத்துருக்கீங்க, இங்கே 1 ஹவர் போதும்னு சொல்கிறீங்களே எப்படின்னு கேட்காதீங்க. ஏன் அப்படின்னா உங்ககிட்ட இருக்க டைமுக்கு நீங்கள் வந்து ஒழுங்காக படித்தா போதும். 8 ஹவர்ஸ் டைம் இருக்கவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி டைமில் நீங்கள் படித்தா போதும். ஏன்னா அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு கெப்பாசிட்டி இருக்கும். ஒருத்தவங்க ஒரு லெசனை வந்து 1 ஹவரில் முடிப்பாங்க, ஒருத்தவங்க வந்து 2 ஹவர்ஸ் எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? அது அவங்கவுங்க கெப்பாசிட்டி பொறுத்தது. இந்த 6 ஹவர்ஸ் ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கேன் அப்படின்னா இது வந்து உங்ககிட்ட டைம் இல்லாத பட்சத்தை அந்த டைம் கொடுத்துருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு 8 ஹவர்ஸ் வந்து ஒதுக்க பாருங்கள். இந்த 4 in 1 method வந்து உங்களுக்கு வந்து இந்த சண்டே அப்படிங்கிறது வந்து ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட்டு, மற்றபடி வேறு எதுக்குமே வந்து கொடுக்காதீங்க. சண்டேயில் வந்து உங்களுக்கு 8 ஹவர்ஸ் கிடைக்குமா ஹவுஸ் ஒய்ஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்குமாங்கிறது சந்தேகம் தான். அதனால தான் டெஸ்ட்டுங்கிறது ஒரு 3 ஹவர்ஸ் தாங்க. ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு 200 கொஷின் இருக்க மாதிரி டெஸ்ட்டை வந்து கண்டிப்பாக போடுங்க. 1 வீக் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அது கவர்ட் ஆகிற மாதிரியான சிலபஸ் எடுத்து ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்சில் சேர்ந்தாலும் சரி, ஃப்ரீ டெஸ்ட் வந்து நிறையா கொடுக்குறாங்க, அது மாதிரி ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி டெஸ்ட் போட பாருங்கள். நீங்கள் 1 வீக்கில் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை ரிவிஷன் மஸ்ட்டுங்க. ரிவிஷன் இல்லாமல் போடுறது வந்து வெரி வெரி வேஸ்ட்டுங்க. சரிங்களா? அதனால் வந்து ரிவிஷன் மட்டும் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம படித்தது வேஸ்ட்டு தான். அதனால் கண்டிப்பாக ரிவிஷனுக்கும் டெஸ்ட்டுக்கும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதே மாதிரியான அடுத்தடுத்த வீடியோவுக்கு உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.